திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி கும்பராசியில் உள்ள புரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலிருந்து மீனத்தில் உள்ள பூரட்டாதி நாலாம் பாதத்திற்கு சனி பெயர்ச்சியாக உள்ளார். இதுவே இந்த வருடத்தின் சனி பெயர்ச்சியாக சொல்கிறோம். கிட்டத்தட்ட இரண்டரை ஆண்டுகள் அவர் இந்த ராசியிலே சஞ்சரிக்க இருக்கிறார். சனியானவர் சூரியனை சுற்றி வரக்கூடிய ஒளிவட்ட கிரகத்தில் கடைசி கிரகமாகும். அதனால தான் அவருக்கு ஒரு ராசியை கடக்க இரண்டரை வருடம், ஒரு ராசி மண்டலத்தை சுற்றி வர முப்பது வருடம் என்ற அதிக கால அளவை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு கோச்சார சஞ்சார கிரகமாகும். ஆகவே இந்த சனியானவர் மீனத்தில் பெயர்ச்சியாவதால் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன தாக்கங்களை தரப்போகிறார் என்பதை நாம் இது பார்க்க இருக்கிறோம். சனியானவர் மிகவும் நேர்மையானவர், நீதிமான், கடின உழைப்புக்கு பேர் போனவர். அதனால தான் அவர் பார்த்தீர்கள் என்றால் தராசு சின்னத்தில் உள்ள துலாம் ராசியில் அவர் உச்சமடைகிறார். சனி என்பது ஒரு கர்ம கிரகம். அது இல்லாமல் இந்த பிரபஞ்சத்தில் எந்த ஒரு இயக்கமும் இல்லை எனலாம். ஆகவே இந்த சனி, ராகு, கேது போன்ற பாவ கிரகங்கள் நமக்கு வந்து பிரச்சனை கொடுக்குமோ என்று அதிக அன்பர்கள் பயந்து கொண்டு இருக்கிறார்கள். அதற்கான பயம் தேவையில்லை. நமக்கு வருகின்ற சோதனைகள் எல்லாம் தங்கத்தை புடம் போடுவது போல நம்மை சுற்றியுள்ளவர்களை அடையாளம் காட்டவும், நமக்கு அதிகம் ஆதரவாக இருப்பவர்கள் யாரென காட்டவும், நம்மை நாம் இனி யாரை நம்பி அவர்களோடு பழகலாம் என்பதை காட்டி கொடுக்கிற கிரகங்கள் தான் இவை. அதாவது இவர்கள் பிரச்சனைகள் கொடுக்கும்போது யாரெல்லாம் நமக்கு கூட இருக்கிறார் என்று தெரிந்தாலே நமது உண்மையான அன்பர்கள் யார் என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். அது மாதிரி வாழ்க்கையில் நீதி, நெறி, தர்ம நெறிகளை புகட்டக்கூடிய கிரகங்கள். அதனால் இவர்கள் தரக்கூடிய சோதனைகளை சோதனைகள் என்று சொல்லாமல் அதிலிருந்து பாடம் படித்து சாதனைகளை செய்வது மிகவும் சிறப்பாகும். சனி பெயர்ச்சி என்றாலே ஏழரை சனியை கண்டு எல்லோரும் பயப்படுகிறார்கள். ஏழரை சனி என்பது ஒரு சனி பகவான் ஜென்மராசியிலும் ஜென்மராசிக்கு முந்தைய ராசியிலும் அடுத்த ராசியிலும் சஞ்சரிக்கும் அந்த இரண்டரை ப்ளஸ் இரண்டரை ப்ளஸ் இரண்டரை ஏழரை வருடங்களையாக ஏழரை சனி என்று சொல்கிறோம். அது பன்னிரெண்டாம் பாகத்தில் இருக்கிற சனியை விரய சனி என்றும், ஜென்மத்தில் உள்ளது ஜென்ம சனி என்றும், இரண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடியதை பாதசனி என்று சொல்லுகிறோம். அதே போல் நாலாம் இடத்தில் இருந்தால் அர்த்தாஷ்டம சனி, எட்டாம் இடத்தில் இருந்தால் அஷ்டம சனி, ஏழில் இருந்தால் கண்டகச்சனி. இதுபோல் இடங்களில் அவர் அதிக தாக்கத்தை கொடுப்பார் என்று சாஸ்திரங்கள் சொல்லப்படுகிறது. மேற்கொண்டு இவருக்கு மூன்று ஏழு பத்தாம் இடங்களை பார்க்கின்ற பார்வை திறனும் உண்டு. அதனாலும் பலன்கள் சிலவற்றை மாற்றங்களும் ஏற்படலாம். அத்தகைய சனி பகவானின் பெயர்ச்சியை கொண்டு ஒவ்வொரு ராசிக்கும் அவர் என்ன தாக்கங்களை கொடுப்பார், சுப பலன்கள் என்ன, அசுப பலன்கள் என்ன, அசுப பலன்கள் என்றால் அதற்கு என்ன பரிகாரம் என்ற விஷயங்களை நாம் இனி ஒவ்வொரு ராசிக்கும் தெளிவாக பார்க்கலாம். மீனத்திற்கு பெரிய சனியாக இருந்த ஏழரை சனி பகவான் ப்ரமோஷனாகி ஜென்ம சனியாக அவருடைய ஜென்மராசிக்குள் நுழைகிறார். அவ்வாறு ஜென்மராசிக்குள் நுழைந்த சனி பகவான் அங்கிருந்து மூன்றாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பார்வையிடுகிறார். அவர் மூன்றாம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்ப்பதால் புதிய மாற்றங்கள், புதிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியையும் வளர்ச்சியையும் தரும். போட்டிகள், சவால்களை திறமையாக கையாண்டு அதில் வெற்றி பெறுவீர்கள். எந்த போட்டி வந்தாலும் நானாச்சும் பார்த்துக்கிறேன்டா அப்படிங்கிற ஒரு தைரியம் இருக்கும், மனோதைரியம் இருக்கும். வேற்றுமொழிகளை கற்றுக்கொள்வதில் ஆர்வம் காட்டுவீர்கள். கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். புதிய கலைகளை கற்றுக்கொள்வது, புதிய வித்தைகளை கற்றுக்கொள்வது உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். அவ்வாறு கற்றுக்கொள்கின்ற கலைகள் அல்லது வித்தைகள் உங்களுக்கு பிற்காலத்தில் உங்களுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும். சகோதரோட ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாயாருடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். ஆரோக்கிய செலவுகள் குறையும், மருத்துவ செலவுகள் குறையும். சகோதரோட கருத்து வேறுபாடு ஏற்படலாம். இல்லாட்டி சகோதரோட ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். ஏழாம் இடத்தை சனி பார்க்கிறார் அப்படின்னு சொல்லும்போது, ஏழில் பார்க்கும்போது வியாபார வணிகம் சிறப்பாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். புதிய கூட்டாளிகள் அறிமுகமாவார்கள். கூட்டு முயற்சிகள் உங்களுக்கு பலனை தரும். புதிய புதிய கூட்டு தொழில்களை நீங்கள் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நண்பர்கள்லாம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. அதே நேரத்தில் நண்பருடைய ஆரோக்கியம், வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்திலாம் கொஞ்சம் கவனம் செலுத்தணும்.
வாழ்க்கை துணையை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது நல்லது. ஏன்னா அவருடைய செயல்பாடுகள் உங்களுக்கு சில சமயம் எரிச்சலை தந்தாலும் அவர்களை அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது நல்லது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் அதை தவிர்க்க முடியாத ஒன்று. பத்தாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்கிறார். தொழிலில் வேலை சுமை கூடும், அதிகாரிகள் கெடுபிடிகள் அதிகரிக்கும். செய்கிற வேலையே செஞ்சுட்டே இருப்பீங்க. உங்களுக்கே தெரியும் நான் செய்கிறது தப்புன்னு. ஆனால் அதை வேலையை தப்பாகிற வரைக்கும் செஞ்சுட்டு தான் திருப்பி அடுத்த வேலையை தொடங்குவீங்க. அது தப்புன்னு தெரிஞ்ச உடனே டக்குன்னு மாற்றிட்டு செஞ்சால் உங்களுக்கு வேலை சுமை குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆனால் அது செய்ய மாட்டீங்க. செஞ்ச வேலையை திருப்பி திருப்பி செய்யணும். அது தப்பாக போகுதுன்னு தெரிஞ்சாலும் அது போய் தப்பாக தான் பார்த்துட்டு வரேனே அப்படின்னு சொல்லிட்டு அது அந்த சைக்கிள் முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அப்படி பண்ணுவீங்க. அதனாலேயே உங்களுக்கு ஒர்க் லோடு ஜாஸ்தியாகும், வேலையில் அழுத்தம் அதிகமாக இருக்கும். ஏற்கனவே நீங்கள் மனக்குழப்பவாதி, வேலையில் போய்ட்டு அதை செய்வா இதை செய்வா ஒரு முடிவெடுக்க முடியாமல் திண்டாடுவீங்க. அது முடிவெடுக்கக்கூடிய மேலதிகாரிகளாக இருந்தால் இன்னும் இடியாப்ப சிக்கல் தான். உங்களுடைய செயல்பாடுகளில் பயங்கர ஒரு வீழ்ச்சி வரும். ஆனால் இருந்தாலும் சமாளித்து வண்டி ஓட்டிகிட்டு தான் இருப்பீங்க. யாரும் உங்களை வேறு குத்தம் சொல்ல முடியாது. ஆள் இல்லாத ஒரு கிடுப்பு பூச்சக்காரன மாதிரி நீங்கள் தான் உங்கள் கம்பெனிக்கு பாஸ், உங்களை விட்டால் வேறு ஆள் கிடையாது. அதே அசடு தைரியத்தில் ரொம்ப எல்லார்ட்டையும் சண்டை போட்டு பழிச்சிக்காதீங்க, அதிகாரிகளை பழிச்சிக்காதீங்க. டபால்னு ஒரு நாள் தூக்கி வெளியே போட்டுருவாங்க. ஏன்னா இப்போ இருக்கிற வேலையை விட்டால் திருப்பி வேலை கிடைக்கிறது கஷ்டம். வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கும், வேலை இருக்கிறவங்களுக்கு வேலை போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் அனாவசியமாக வம்பு வழக்கில் பண்ணாமல் வாய் துடுக்காக பேசாமல் எல்லாத்தையும் அனுசரித்து போங்க. சரிங்களா? சரி. பதினொன்றாம் அதிபதி சனி ஒன்றாம் இடத்துல போய் சேர்றார். இது வரைக்கும் நீங்கள் சேர்த்து வைத்த வருமானங்கள் முதலீடுகள் எல்லாம் செலவுகளுக்கு செய்ய வேண்டி வரும். அதுவும் உங்களுடைய செயல்பாடுக்காக அல்லது உங்களுடைய வளர்ச்சிக்காக அதையெல்லாம் என்கேஷ் பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்கும். முதலீடுகள் சேமிப்புகளெல்லாம் கரையக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. முடிஞ்ச வரைக்கும் அதை தேவையானவற்றுக்காக செலவிட்டால் அல்லது சுபவிரயங்களாக செய்தால் அது பிற்காலத்தில் உங்களுக்கு உதவியாக இருக்கும். இல்லாட்டி நஷ்டங்கள் பாதிக்கு பாதி போய்கொண்டிருக்கும். அதனால் அதை பார்த்துக்கோங்க. பன்னெண்டாம் அதிபதி ஒன்றில் போய் இருக்கிறார் அப்படின்னா இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த விரயங்கள் அலைச்சல்கள்லாம் முடிவுக்கு வரும். இனிமேல் கால விரயங்கள் பண விரயங்கள் இல்லாமல் நினைத்த காரியங்கள் நினைத்த நேரத்தில் நினைத்தபடி நடப்ப நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். மருத்துவ செலவுகள்லாம் குறையும், மருத்துவ செலவுகள்லாம் கண்ட்ரோலுக்கு வரும். அடிக்கடி போய்கிட்டு இருந்த பயணங்கள் எல்லாம் நிறுத்தப்பட்டு நீங்கள் ஒரு ஒரு இடத்துல ஸ்திரமாக இருந்து வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் தேக ஆரோக்கியம் அதெல்லாம் முன்னேற்றம் உண்டாகும். பெண்களை பொறுத்தவரையில் எச்சரிக்கையும் கவனமும் தேவைங்க. வீட்டில் கொடுத்து போ விட்டு கொடுத்து போகிறதுனால நன்மை இருக்கும். கணவன் பேச்சை கேட்டு நடப்பது நல்லது. கணவன் மனைவிக்குள்ள தேவையற்ற விவாதங்கள் வேண்டாம். அனைவரிடம் அன்பாக பழகவும். யாரையும் எடுத்தெறிஞ்சு பேசிடாதீங்க. உங்களுக்கு நாக்கில் சனின்னா அது உங்களுக்கு தான் பொருந்தும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். வேலையில் திருப்தி இருக்காது. இருந்தாலும் வேலையை விட்டுறாதீங்க. உத்தியோகஸ்தரை பொறுத்தவரையில் வேலை வேலைன்னு உடல் நலத்தை கெடுத்துக்காதீங்க. கிடைக்கிற நேரம் சற்று ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள். மேலதிகாரிகளை அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. யாரையும் பகைச்சிக்காதீங்க. சக ஊழியர்களாக இருந்தாலும் கீழ்நிலை ஊழியர்களாக இருந்தாலும் எல்லார்ட்டையும் அன்பாக நடந்துக்கோங்க. உங்களோட அதிகார போக்குகளெல்லாம் காமிச்சிங்கன்னா இந்த காலகட்டத்தில் வேலை வேலைக்காகாது. மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா படிப்பில் கவனம் சிதறும். மதிப்பெண்கள் பெறுறதுக்கு கடின முயற்சியும் அதிக உழைப்பும் தேவைப்படும். அதிகாலை நேரம் பிரம்ம முகூர்த்தத்திலிருந்து படிங்க. படி படித்த பாடங்கள் எளிதில் மனனமாகும். பெற்றோர்கள் ஆசிரியர் வழிகாட்டுதல் படி நடந்தால் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெறலாம். இந்த பலன்கள்லாம் அப்படியே நடக்குமான்னு கேட்டிங்கன்னா உங்கள் சுயஜாதகத்தை எடுத்து பாருங்கள். அதில் தசாபுத்தி, நடப்பு தசாபுத்தி என்ன போட்டிருக்குன்னு பாருங்கள். அந்த நடப்பு தசாபுத்தியில் சனியோட திசா அல்லது புத்தி அதில் நடந்துச்சுன்னா இந்த பலன் அப்படியே நடக்குங்க. இல்லாட்டாலும் மீனத்தில் சனி பகவான், சூரிய பகவான், ராகு கேது போன்ற பாவகரங்கள் இருந்தாலும் இந்த அசுப பலன்கள் நடக்கும். குரு சுக்கிரன் இருந்தால் அந்த அளவுக்கு இருக்காதுங்க, அட்ஜஸ்ட் பண்ணி போயிடலாம். சரி, அசுப பலன் நடந்ததுன்னா என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்வியல் பரிகாரமாக கடின உழைப்பு, நேர்மையான வாழ்க்கை, பொது வழிபாடு, ஐயப்பனுக்கு நீராஞ்சன வழிபாடு, ஆஞ்சநேயருக்கு வடமாலை அல்லது வெற்றலை மாலை. உங்களுக்கு உரிய ராசிக்கு பரிகாரமாக செய்ய வேண்டிய கோயில் குடவரை முருகன் கோயில். அதாவது திருப்பரங்குன்றம், கழுகுமலை, மலையை குடைந்து கோயிலாக வைக்கப்பட்ட குடவரை கோயில்கள். எனக்கு தெரிஞ்சு திருப்பரங்குன்றம், கழுகுமலை இருக்குது. அது மாதிரி வேறு ஏதாவது உங்கள் ஏரியாவில் இருந்துச்சுன்னா பார்த்து அந்த குடவரை கோயில், அதாவது குன்றின் மேலே இல்லாமல் குகைக்குள்ளே குடைந்து வைக்கப்பட்டு முருகர் வழிபாடு சிறப்பு தரும். சனி பயிற்சி மட்டும் இல்லாமல் எல்லா கிரக பயிற்சிகளும் உங்களுக்கு அமைதி, ஆரோக்கியம், ஐஸ்வர்யத்தை தருவதற்கு என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறத்தை சிந்திப்போம், சிந்தனை பேச்சுகளாகும். அறத்தை பேசுவோம், பேச்சுகள் செயல் வடிவம் பெறும். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி உரைப்போம். அறம் வளர்ப்போம், கர்மமில்லா யுகம் படைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்களிடம் ஸ்ரீ விசாகன் ஜோதிடம். நன்றி, வணக்கம்.